மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். ஆப்ஷன் ஏ கூரை வேய்ந்தனர். ஆப்ஷன் பி கூரை முடைந்தனர். ஆப்ஷன் சி கூரை வனைந்தனர். ஆப்ஷன் டி கூரை செய்தனர். சரியான விடை ஆப்ஷன் ஏ கூரை வேய்ந்தனர். இரண்டாவது கேள்வி, வலுவற்ற தொடர் எது? ஆப்ஷன் ஏ பனை ஓலையால் கூரை போட்டனர். ஆப்ஷன் பி பனை ஓலையால் கூரை வேய்ந்தனர். ஆப்ஷன் சி பனை ஓலையால் கூரை கட்டினர். ஆப்ஷன் டி பனை ஓலையால் கூரை முடுக்கினர். சரியான பதில் ஆப்ஷன் பி பனை ஓலையால் கூரை வேய்ந்தனர். மூன்றாவது கேள்வி, சரியான வினைமரபோடு இணைத்து எழுதுக. முடை. ஆப்ஷன் ஏ பால். ஆப்ஷன் பி இலை. ஆப்ஷன் சி மாலை. ஆப்ஷன் டி கூடை. சரியான பதில் ஆப்ஷன் டி கூடை முடை. கூடை முடைங்கிறது தான் சரியான ஆன்சர். நான்காவது கேள்வி, வலுவற்ற தொடரை எழுதுக. ஆப்ஷன் ஏ கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டாள். ஆப்ஷன் பி கயல் பானை சுட கற்றுக்கொண்டாள். ஆப்ஷன் சி கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். ஆப்ஷன் டி கயல் பானை அமைக்க கற்றுக்கொண்டாள். சரியான பதில் ஆப்ஷன் சி கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். ஐந்தாவது கேள்வி, மரபு பிழையுள்ள தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ பூ பறி. ஆப்ஷன் பி சோறு உண். ஆப்ஷன் சி சுவர் எழுப்பு. ஆப்ஷன் டி பானை வனை. சரியான பதில் ஆப்ஷன் ஏ பூ பறி. பூ பறிங்கிறதுல தான் மரபு பிழை இருக்கிறது. பூ கொய்தாள் என்பது தான் கரெக்டான விடை. ஆறாவது கேள்வி, சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுது. சோறு. ஆப்ஷன் ஏ தின். ஆப்ஷன் பி உண். ஆப்ஷன் சி பருகு. ஆப்ஷன் டி சாப்பிடு. இந்த கேள்விக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.